அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐப்பசி மாத மகா பௌர்ணமி அன்னாபிஷேக பெருவிழா நாள். சிவபெருமானைப் போல பிரம்மனுக்கும் முன்பு ஐந்து தலைகள் இருந்தன. அதனால் தானும் சிவனுக்கு நிகரானவரே என்று பிரம்மன் நினைக்கிறார். இதையடுத்து பிரம்மனின் ஒரு தலையை சிவபெருமான் தன்னுடைய கைகளால் கொய்தார். அப்படி துண்டிக்கப்பட்ட தலையால் சிவபெருமான் கையை கவ்விக்கொண்டது. ஈசனுக்கு அதனால் பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது. கையை கவ்விக்கொண்ட பிரம்மனின் கபாலம் பிச்சை பாத்திரமாக மாறியது. அந்த கபால பிச்சை பாத்திரத்தில் அன்னமிட்டு நிறையும் போதுதான் சிவபெருமானின் கையை விட்டு கபாலம் பிரியும் என்பது அவருக்கான சாபம். சிவபெருமான் காசிக்கு செல்லும் போது அவருக்கு அன்னபூரணி அன்னமிடுகிறாள். அவளது அன்பினால் கபாலம் அன்னத்தால் நிரம்பியது. இதையடுத்து பிரம்மனின் கபாலம் கீழே விழுந்ததோடு ஈசனின் பிரம்மகத்தி தோஷமும் நீங்கியது. அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம்தான் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி. எனவேதான் இன்றைய தினத்துல சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுது. சிவபெருமான் அபிஷேக பிரியர். அதனால் அவருக்கு பதினோரு வகையான பொருட்களால அபிஷேகம் செய்யறது வழக்கம். அந்த அபிஷேகத்துல மிகவும் சிறப்பானது இந்த அன்னாபிஷேகம். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு. அன்றுதான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து பதினாறு கலைகளுடன் முழு பொலிவுடன் தோன்றினார். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தின் போது சந்திரன் பூமிக்கு நெருக்கமாக வந்து அதிக பொலிவுடன் தோன்றுவார். சந்திரனை தன்னுடைய சடைமுடியில் சூடிய சிவபெருமானுக்கு அந்த சந்திரன் முழுமதியாக ஒளிரும் நாளில் சிறப்பு வழிபாடு செய்வதில் மிக மிகச் சிறந்த பலன் இருக்கிறது. நவக்கிரகங்களில் சந்திரனுக்குரிய தானியம் அரிசி என்பதால் இன்று சிறப்பு வழிபாடாக ஈசனுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. சிவனருள் இருந்தால் மட்டுமே இந்த பதிவு உங்கள் கண்ணில் படும். ஏன்னா இன்றைய நாள்ல ஏன் அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த நாள்ல தவறாம சிவாலயம் சென்று அன்னாபிஷேகம் பார்த்து நீங்க சிவதரிசனம் பார்க்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு சிவனருள் வேணும். முழு மனதோடு ஈசனை நினைத்து இன்று தரிசனம் காண கோவிலுக்கு செல்லுங்கள். இன்றைய நாள்ல நீங்க சிவதரிசனம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்கள் கூட நிச்சயமாக நீங்கும், அதன் வீரியம் குறையும்னு சொல்லப்படுது. ஏன்னா சிவனுக்கே இன்று பிரம்மகத்தி தோஷம் நீங்கிய நாள். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல நாம சிவதரிசனம் செய்யறது நமக்கு கூடுதல் பலனை நிச்சயமாக கொடுக்கும்.
இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.